வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவிலேருந்து பழைய குற்றாலம் கரெக்டாக பழைய குற்றாலத்துக்கு பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் ஐம்பது ஐம்பது சென்டா மொத்தத்தில் ஒரு ஆறு ஃப்ளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தமானாலும் எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக பிரித்து வாங்கிக்கலாம். கரெக்டாக ஐம்பது ஐம்பது சென்ட்டுக்கு அளந்து கல் ஊனி வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் மட்டும்தான் கரெக்டாக அவைலபிள் இருக்குது.
ஏ மாங்காய் காட்டுடா பாப்பா, மாங்காய் காட்டு. சரி ரைட் போட்டோம்.
மாங்காய் சீசன் அப்படிங்கிறதுனால நல்லா காய்ச்சிருக்கு. சீசன் அப்படிங்கிறதுனால இருபத்தேழு அடி ரோடு, ப்ராப்பர் ரோடு. பார்க்க வந்துக்கிட்டே இருக்காங்க, வாங்கிக்கிட்டே இருக்காங்க, பத்திரம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, வேலி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. விசிட்டர் நிறைய வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாருமே வெளியூர்காரங்க தான் வாங்குறாங்க. குற்றாலம் பக்கம் அப்படிங்கிறனால ரேட் ரொம்ப கம்மி. மொத்தத்தில் ஐம்பது சென்ட் பதினாலு லட்ச ரூபா தான். பதினாலு லட்ச ரூபாய்க்கு ஐம்பது சென்ட் எங்கேயுமே கிடைக்காது. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த இடம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கரெக்டாக நீங்கள் வாங்கக்கூடிய இடத்த பத்திரம் போடுறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக சர்வேரை வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. அளந்து கல்லூனி கொடுத்துருவாங்க. நீங்கள் வேலி மட்டும் போட்டால் போதும். இப்போ பத்திரம் அதனால் சர்வேர் அளந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் எடுத்த வீடியோ தான் இது. நல்ல செம்மண் சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ளாட்டு அவைலபிள் இருக்குது. மரமும் நிறையா இருக்குது. ஐம்பது சென்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு மரத்துலேருந்து இருபது மரம் வந்துடும். நல்ல இடம். இந்த இடங்கள் எல்லாமே இருக்குது. மொத்தம் ஆறு ஃப்ளாட், மூணு ஏக்கர் ஆறாக பிரிச்சிருக்கிறாங்க. இருபத்தேழு அடி ரோடு கூட இருக்குது. ஹில் வியூ அட்டகாசமாக இருக்கும். போட்டதே திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் அடுத்தடுத்து அவங்க போட்டுகிட்டே இருக்காங்க, நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். வீடியோ முடிஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போதைக்கு இந்த ஆறு பிளாட்டு தான் இருக்குது. இதுக்கு அடுத்து இன்னொரு பதினஞ்சு ஏக்கர் பின்னாடி எடுத்திருக்காங்க. ரோடு நான் ஃபார்ம் பண்ணலை, லீகலுக்கு போயிருக்கு. லீகல் வந்தோடனே அதுவும் திரும்ப வீடியோ போடுவோம். அடுத்தடுத்து வீடியோக்களில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சூப்பராக இருக்க இடம். இந்த வியூ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் பார்க்க. இந்த இடத்துல சீசன் அப்படிங்கிறதுனால மா மாமரம் ஃபுல்லாகவே நல்லா காய்ச்சிருக்கு. வந்து நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மரத்தை ஒரு சின்ன தோட்டம், வெறும் பதினாலு லட்ச ரூபா. கூட வாங்கினாலும் நீங்கள் ரெண்டாக சேர்ந்து ஒரு ஏக்கரை கூட வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக மூணு ஏக்கரையும் வாங்கி ஒரு கிணறு, போர், ஃப்ரீ சர்வீஸ் ஏதோ ஒன்று எடுத்து நல்ல ஒரு தோப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாம், இல்லை ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டிக்கலாம், இல்லை ஒரு ரிசார்ட் போடலாம். எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கம். இந்த வியூ அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இப்போவும் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், ஐம்பது சென்ட் பதினாலு லட்ச ரூபாய்க்கு இடம் எங்கேயும் கிடைக்காது. அதுவும் மாமரத்தோட தோப்பாக கிடைக்காது. டக்குன்னு சேலாயிரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.